அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து TNEA 2025 engineering counselling முதல் ரவுண்டுக்கு டாப் கல்லூரிகள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்ப்போம். தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025 முதல் சுற்று கலந்தாய்வில் பங்கேற்கும் டாப்பர் மாணவர்களுக்கான டாப் இன்ஜினியரிங் கல்லூரி பட்டியல் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் ரவுண்ட் 1 கவுன்சிலிங்கில் பங்கேற்கும் டாப்பர் மாணவர்களுக்கான டாப் இன்ஜினியரிங் கல்லூரிகள் எவை என்பதை இப்போது பார்ப்போம். தமிழகத்தில் அண்ணா நூலகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கை பொது கலந்தாய்வு மூலம் நடைபெறுகிறது. அண்ணா பல்கலைக்கழக துறை கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் சுயநிதி கல்லூரிகள் ஆகிய அனைத்து வகை பொறியியல் கல்லூரிகளுக்கும் கலந்தாய்வு மூலமே மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த கல்லூரிகளில் பிஇ பிடெக் படிப்பில் அரசு ஒதுக்கீட்டுக்கு ஏறத்தாழ 2 லட்சம் இடங்கள் உள்ளன. இந்த இடங்களில் நடப்பு கல்வியாண்டில் சேர்க்கை பெறுவதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே 7ஆம் தேதி தொடங்கி ஜூன் 6ஆம் தேதி வரை முடிவடைந்தது. 2.5 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பொறியியல் படிக்க விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டு தற்போது சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 180க்கும் மேல் கட் ஆஃப் வைத்திருக்கும் டாப்பர் மாணவர்கள் பங்கேற்கும் ரவுண்ட் 1 தமிழகத்தில் உள்ள டாப் இன்ஜினியரிங் கல்லூரிகள் எவை என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ரவுண்ட் 1 டாப் இன்ஜினியரிங் கல்லூரிகள்: மத்திய மின்வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம் காரைக்குடி 1, 2 அண்ணா பல்கலைக்கழகம் MIT campus Chennai, 3 SSN எனப்படும் Sri Subramania Nadar college of engineering Chennai, Anna பல்கலைக்கழக CEG campus Chennai, 5 Coimbatore தொழில்நுட்ப நிறுவனம் கோவை, 6 Chennai institute of technology Kanchipuram, 7 PSG institute of technology and applied research Kovai, 8 Thiagarajar பொறியியல் கல்லூரி மதுரை, 9 PSG college of technology Kovai.
10 Sri Eswar college of engineering, Kovai. 11 Sri Krishna college of engineering and technology, Kovai. 12 அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. 13 Kumaraguru college of technology, Kovai. Rajalakshmi 14 Rajalakshmi institute of technology, Chennai. 15 Rajalakshmi institute engineering college, Chennai. 16 Loyola ICAM college of institute engineering and technology, Chennai. Loyola ICAM college of engineering and technology, Chennai 16. 17 KPR institute of engineering and technology, Kovai. 18 Karpagam college of engineering, Chennai. 19 அண்ணா பல்கலைக்கழக school of architecture and planning, Chennai. 20 RMK engineering college, Chennai. 21 Sri Venkateswara college of engineering, Kanchipuram. 22 Alagappa Chettiar அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், காரைக்குடி. 23 Prince Sri Venkateswara Padmavathi engineering college, Chennai. 24 Bannari Amman institute of technology, Erode. 25 அண்ணா பல்கலைக்கழக ஏசி டெக் கேம்பஸ், சென்னை. 26 Sri Krishna college of technology, Kovai. 27 அரசு பொறியியல் கல்லூரி, திருநெல்வேலி. 28 அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகம், கோவை. 29 Prince doctor K Vasudevan college of engineering and technology, Chennai. 30 அரசு பொறியியல் கல்லூரி, சேலம். 31 அரசு பொறியியல் கல்லூரி, ஈரோடு. 32 அரசு பொறியியல் கல்லூரி, பர்கூர், கிருஷ்ணகிரி. 33 நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ், தூத்துக்குடி. 34 கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ், ஈரோடு. 35 Karpagam institute of technology, Kovai. 36 Sri Sairam engineering college, Chennai. 37 Saveetha engineering college, Chennai. 38 Eswari engineering college, Chennai. 39 Sri Ramakrishna engineering college, Kovai. 40 Saint Joseph college of engineering, Chennai. 41 Velammal college of engineering, Madurai. 42 KGISL institute of technology, Kovai. 43 BSNA college of engineering and technology, Dindigul. இந்த கல்லூரிகள் எல்லாமே முதல் ரவுண்டில் 180 மதிப்பெண் மேலே எடுத்த மாணவர்கள் முதல் ரவுண்டில் இந்த 43 கல்லூரியில் நீங்கள் வந்து எந்த கல்லூரி உங்களுக்கு வேணும் என்பதை தேர்ந்தெடுக்கலாம். இதே போல் தொடர்ந்து, ஏன்னா முதல் ரவுண்டு, இரண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, நாலாவது ரவுண்டுன்னு சொல்லி இந்த மதிப்பெண் அடிப்படையில் 180க்கு மேலே வருது முதல் ரவுண்டு, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ரெண்டு, அதுக்கு கீழே இருக்கிற மதிப்பெண், அதுக்கு கீழே இருக்கிற மதிப்பெண், இந்த 4 ரவுண்டாக 4-5 ரவுண்டுக்கு மேலே இந்த இன்ஜினியரிங் சேர்க்கை வந்து நம்ம காலேஜ் தேர்ந்தெடுக்கிறது வந்து வரும். முதல் ரவுண்டில் வந்து நீங்கள் நினச்சது எடுக்கலைன்னா விட்டுட்டு அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு அப்படின்னு சொல்லி வருவோம். ஃபஸ்ட்டு இதில் இந்த கல்லூரியில் இந்த மதிப்பெண் இருக்கவங்களாம் வேணுன்றதை தேர்ந்தெடுத்த பிறகு மற்ற அடுத்த மதிப்பெண் இருக்கவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கல்லூரி தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த லிஸ்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா என்னென்ன கோர்ஸ் எந்தெந்த கல்லூரியில் இருக்குது, நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் இந்த இன்ஜினியரிங் கலந்தாய்வு, இந்த இது எடுக்க நம்ம ஃபஸ்ட் ரவுண்ட், செகண்ட் ரவுண்ட், அடுத்தடுத்த ரவுண்டை பற்றி இந்த கல்லூரிகள் வந்து தொடர்ந்து நான் வெளியிடுறோம். ஏன்னா 440 கல்லூரிகள், அதற்கு மேற்பட்ட கல்லூரிகள் நமது தமிழ்நாட்டில் உள்ளது. 2 லட்சத்துக்கு மேலே இந்த கல்லூரிகளில் வந்து வேக்கண்ட் இருக்குது. இப்போ நம்ம அப்ளை பண்ணியிருக்க அத்தனை பேருமே இன்ஜினியரிங் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அப்ளை பண்ணிவிட்டு அடுத்தது மெடிக்கல் போகிறவங்களும் இருப்பாங்க, நெக்ஸ்ட்டு அக்ரி போகிறவங்களும் இருப்பாங்க, அதே போல் மற்ற கோர்ஸ்க்கு போகிறவங்களாம் இருப்பாங்க. நீட்டில் பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களே இதுக்கு போட்டு வைக்கலான்ற ஒரு எச்சரிக்கை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பல மாணவர்கள் இதிலேருந்து பின்வாங்கிறதுக்கும் இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மற்ற கோர்ஸுகளும் சேர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் விண்ணப்பித்திருக்கிற அனைவருக்குமே கல்லூரிகள் இடம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அத்தனை பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் எந்தெந்த கல்லூரி எந்தெந்த மதிப்பெண்ணில் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.